Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உன்னுடைய கை உயரும். ஆமென். நிறைய பேர் நம்ம புலம்பிட்டு இருக்கோம், நான் சம்பாதிக்க காசெல்லாம் பொத்தல் பையில போட்ட மாதிரி காலி ஆயிட்டே இருக்கு, என் கை சபிக்கப்பட்ட கை, நான் கை செஞ்சு ஏசினாலும் விளங்கவே மாட்டேங்குது, என் கை ஏந்திட்டு இருக்காங்களா, என் கை கடங்கார கையா இருக்கு, என் கை தோத்து போன கையான்னு சொல்ல நம்மளும் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனா கர்த்தர் மீகா மீகா அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய கை உன் விரோ- உன் விரோதிகளுக்கு மேல் உயரும். கர்த்தர் உன் கர கரங்களை உயர்த்த போறாரு. ஏந்தி நின்ற உன் கரங்களை கொடுக்கும் கரங்களை கர்த்தர் மாத்த போறாரு. நீ கைடு செய்யும் காரியம் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. உன் கையில பேச நீ சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இருக்க இல்லையா, வசனம் நிறைவேற போகிறது. நீ அநேக ஜாதி கடன் கொடுப்பா, நீ கூட வாங்காத இருப்பான்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படிப்பட்ட கரமா கர்த்தர் உங்க மாத்த போறாருங்க. யோசேப்பு கரத்தை போய் அடி- அடிமையா போன யோசேப்பு அவன் கரத்துல இருந்து அவன் கொடுக்கறது வாங்கி சாப்பிடுறதுக்காக ஒட்டுமொத்த எகிப்து ஜனங்களும் காத்திருந்தாங்களாம். அந்த எகிப்து ஜனம் ஃபுல்லா அவங்க சகோதரர்கள் யாரெல்லாம் விரட்டாங்களோ அவங்க வந்து காத்திருந்தாங்க, கையை எதிர்பார்த்து காத்திருந்தாங்களாம். அப்படிப்பட்ட கரங்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. என் எனக்கு ஒத்தாசை பருவம் என்ன கரங்களை உயர்த்தி வசனத்தின் பிரகாரமாக கர்த்தருக்கு என்ன கரங்களை உயர்த்துங்க. இப்ப மோசே பாத்தீங்கன்னா மலைக்கு மேல கைகளை உயர்த்தி கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் போது கீழே யோசுவா வந்து அமலேக்கியரை சங்கரிச்சிருந்தானா. அவன் எப்போல்லாம் கையை கீழே இருக்கிறானோ அப்பெல்லாம் யோசுவா தோத்து இருந்தானா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை, கர்த்தருக்கு நேரா கரங்களை உயர்த்துங்க. கர்த்தாவின் சரண்டர் ஆயிடுங்க. கர்த்தாவே நீங்க கரங்களை ஆசீர்வதிங்க, அபிஷேகத்தால் நிரப்புங்க, உம்முடைய கரத்தோட எனக்கு கரத்தை இணைத்துக் கொள்ளுங்க சார் கர்த்தர்ட்ட கேளுங்க. கர்த்தர் உங்க கரங்களை ஆசீர்வதித்து ஏந்தி இந்த கரங்களை கொடுக்கும் கரங்களை ஆசீர்வதித்து கையை கரங்களை உயர்த்த போறாரு. யாரெல்லாம் விரோதி நினைச்சாங்களோ, யாரெல்லாம் சத்ரு நினைச்சாங்களோ, யாரெல்லாம் அவங்களை துரத்துனாங்களோ, யாரெல்லாம் அவமானப்பட்டாங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்க கையை உயர்த்தி ஆசீர்வதிக்கப்பட்ட கரமா கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. விசுவாசத்தோடு காத்துருங்க. ஆமென்.